சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை கொட்டி கிடக்கும் ஓட்டுநர் நடத்துனர் காலி இடங்கள் எட்டு மற்றும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி போதும். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக வெளியாகியுள்ள செய்திக்குறிப்பில் விழுப்புரம் மற்றும் சேலம் கோட்டங்களில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இப்பணிக்கு விண்ணப்பிக்கும் ஓட்டுநர்கள் இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பேட்ச் மற்றும் குறைந்தது பதினெட்டு மாத ஓட்டுநர் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நடத்துனர் பணிக்கு விண்ணப்பிப்போர் இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அத்துடன் அவர்கள் நடத்துனர் உரிமம், முதலுதவி சான்றிதழ் மற்றும் பொது சேவை பேட்ச் பெற்றிருக்க வேண்டியது அவசியம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் விழுப்புரம் மற்றும் சேலம் கோட்டங்கள் ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கான ஒப்பந்த புள்ளிகளும் வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் விழுப்புரம் கோட்டத்தின் கீழ் உள்ள விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கடலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் அறுநூத்தி அறுபத்தி ஏழு ஓட்டுநர்களையும் எழுநூத்தி இருபத்தி நான்கு நடத்துனர்களையும் நியமிக்க உள்ளது. அதேபோல் சேலம் கோட்டம் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஓட்டுநர்களையும் நூற்றி முப்பத்தி நான்கு நடத்துனர்களையும் பணியமர்த்த திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து போக்குவரத்து துறை அதிகாரி கூறுகையில், ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பற்றாக்குறை இருப்பதால் பேருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒப்பந்த அடிப்படையில் பணியாளர்களை நியமிப்பதால் அனைத்து பேருந்துகளையும் இயக்க முடியும் என்று தெரிவித்தார். மேலும் நிரந்தர நியமனங்கள் செய்யப்படும் வரை இது தற்காலிக ஏற்பாடுதான் என்று அமைச்சர் கூறியிருந்தாலும் மனிதவள நிறுவனங்கள் மூலம் பணியாளர்களை நியமிப்பது சமூக நீதிக்கு எதிரானது. அனைத்து பேருந்துகளும் இயக்கப்படுவதை உறுதி செய்ய காலியாக உள்ள பணியிடங்களை அரசு உடனே நிரப்ப வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.